Om namasivaya. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் செய்யக்கூடிய வசிய பூஜைகள் அனைத்துமே கை மேலே பலன் தர வைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மோகினி தாயத்து. இது எப்படி செய்கிறது, இது என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் எப்படிலாம் பிரயோகப்படுத்தலாம், இதனுடைய சக்தி ஆற்றலை எப்படி அதிகரிக்க செய்கிறது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Shivashakti Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறையா நபர்கள், அதாவது இந்த Arulvakku குறி சொல்கிறவங்க சரி, அதே மாதிரி ஒரு சில ஜோதிடர்களும் சரி, ஒரு சில மாந்திரிகத்தில் இருக்கவங்க சரி, கேட்குறது என்னென்னா, சாமி இந்த மாதிரி வந்து எங்ககிட்ட வந்து இந்த மாதிரி கணவன் மனைவி விஷயத்துக்குலாம் நிறையா வர்றாங்க, பிரிந்த கணவன் மனைவிகள்லாம் ஒன்று சேர்க்கணும்னு சொல்லி வர்றாங்க. ஆனால் வந்து நாங்களும் பல விதமான பூஜைகள் செய்து பார்க்குறோம், பல விதமான வசிய பூஜைகள், பல விதமான வசிய பிரயோகங்கள், வசிய மருந்துகள், இப்படி பல விதமான முறைகள் நாங்களும் வந்து பிரயோகப்படுத்தி பார்க்குறோம். ஆனால் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு பலன்கிறது கிடைக்க மாட்டேங்குது சாமி. இதுக்கு ஏதாவது முறைகள் இருந்தால் சொல்லித்தாங்க. நாங்களும் நிறையா பக்கம் போய் பார்க்குறோம். அவங்களும் வந்து எனக்கு குடுவை தர்றாங்க, எந்திரங்கள் தர்றாங்க, எல்லாமே பூராமே அவங்க சொல்கிற மாதிரி நாங்களும் செய்து பார்க்குறோம். ஆனால் சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு பலன்கிறது கிடைக்க மாட்டேங்குது. இதுக்கு ஏதாவது முறைகள் இருந்தால், நல்ல முறைகள் இருந்தால் தாங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்கறனால தான் நான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். சரிங்களா? இப்போ நான் சொல்லக்கூடிய முறை வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து இந்த வசிய வேலைகள் வந்து கை மேலே பலன் தர வைக்கிறதுக்கு பலவிதமான முறைகள் இருந்தாலும் இந்த மோகினி தாயத்து அப்படிங்கிறது வந்து நல்ல ஒரு அபரிவிதமான பலன் தரும்னு சொல்லி சித்திரநூல்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்யாத கேட்டனாலும் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிரகண நேரத்தில் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ கிரகண நேரத்தில் வந்து சிவகரந்த மூலிகை எல்லாரும் பார்த்துருப்பீங்க. சரிங்களா? சிவகரந்தை மூலிகைக்கு வந்து முறையாக சாபம் போக்கி அதனுடைய ஆணி வேரை மட்டும் நீங்கள் முறையாக எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுட்டு அதை வந்து முறையாக சுத்தி பண்ணி பனை மரத்தில் இருக்கக்கூடிய வடக்கு திசையில் இருக்கக்கூடிய ஒரு பனை ஓலையாக பார்த்து எடுத்துக்கணும். சரிங்களா? பனை ஓலையாக பார்த்து நீங்கள் முறையாக வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த வீடியோவில் நான் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிட்டு அதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி இந்த மந்திரம் நான் கொடுத்துருக்கிறேன். அந்த மந்திரத்தையும் அதில் வந்து குறிப்பிட்டுறணும். சரிங்களா? அந்த பனை ஓலையில் வந்து குறிப்பிட்டுட்டு அதில் அதுக்கு மேலே வந்து ஐங்குல தைலம், அதை எப்படி செய்யணும்னு இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஐங்குல தைலம் வந்து நல்லா தடவி விட்டுட்டு அதற்குள்ளே வந்துட்டு இந்த சிவகரந்தை மூலிகை வேர் இருக்கு இல்லைங்களா, இதை வச்சு நல்லா வந்து சுருட்டி இதை வந்து ஒரு தாயத்தில் வச்சு குளிச்ச மாதிரி நான் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அதை நல்லா இது பண்ணி வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கணும். இது வீட்டுக்கு வெளியே பண்ணுறது ரொம்ப சிறப்பு. அது வந்து ஆற்றங்கரை ஓரமாகவோ இல்லை ஆலமரத்தினுடைய வடக்கு திசையிலேயோ ஏரிக்கரையோரமாகவோ குளத்துக்கரையோரமாகவோ இந்த மாதிரியான இடங்களில் பீடம் அமைச்சு பண்ணிங்கன்னா நல்ல ஒரு அதிர்வலைகள் வந்து நல்லாயிருக்கும். சரிங்களா? அப்போ அந்த மாதிரியான இடங்களில் வந்துட்டு பீடம் அமைக்கணும். தலை வாழைகளை விரித்து அதற்கு மேலே வந்து சாம்பல் கொட்டி பரப்பி விட்டுட்டு அதே எந்திரத்தை வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அதற்கு மேலே வரைஞ்சு அதனுடைய மையப்பகுதியில் இந்த தாயத்தை வச்சுட்டு நீங்கள் முறை அதற்கு உண்டான தூப தீபங்கள் படையலெல்லாம் கொடுத்துட்டு காராம்பசு நெய்யினால் தீபம் ஏற்றிக்கணும். இதற்கு உண்டான படையலெல்லாம் கொடுத்துடணும். இதற்கு உண்டான மந்திரம், சரிங்களா, அந்த மந்திரத்தை வந்து உச்சாடனம் கொடுக்கணும். கிரகண நேரம் முடிகிற வரைக்கும் மந்திரம் உச்சாடனங்கள் கொடுத்து நீங்கள் ஒரு வெண் பூசணிக்காயை சுற்றி உடச்சி போட்டுட்டு இந்த தாயத்தை எடுத்து அணிஞ்சுக்கிட்டு அதற்கப்புறம் நீங்கள் எந்த ஒரு விஷய பூஜைகள் செய்தாலுமே நல்ல ஒரு அபரிவிதமான பலன்கிறது கிடைக்கும் சொல்லி சித்திரநூல்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். Om namasivaya. குரு வாழ்க, குருவே துணை.